எங்கிருந்து வரீங்க? உங்க பேரு?
நான் திருப்பூர் மாவட்டம் மூலனூர்லேருந்து வரேன்.
மூலனூர்.
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் கோயம்புத்தூர் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆ,
அது செட் ஆகல, ஒரு ஆறு மாசமா போனேன். அதனால அப்படியே பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணையிலேயே விவசாயத்தையே இறங்கியாச்சு.
ஆமாங்கண்ணா, விவசாயம் சார்ந்த தொழில், பாடு மாடு கோழி அவ்வளோ அவ்வளோ.
சரி, ஓகே. கால்நடை பண்ணைங்களா? ஏற்கனவே வந்து மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு டைம் வாங்கிட்டு
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருப்பீங்க இது வரைக்கும்?
போன டைம் வந்து ஒரு மாடு வாங்குச்சுங்க, இந்த டைம் ஒரு மாடு வாங்கி.
அது எப்படி மாடு நல்லா இருக்குங்களா?
அவர் சொன்ன மாதிரி கறக்குது, அதெல்லாம் கறக்கு.
கரெக்டா இருக்கு. எத்தனை லிட்டர் பால் அளவு சொல்லியிருந்தாரு, எத்தனை வந்ததுங்க?
பதினஞ்சு சொல்லியிருந்தாரு, ஒரு லிட்டர் சேர்த்து தான் கறக்கு.
ஒரு லிட்டர் சேர்த்து அங்க இருக்கு. சரி, ஓகே. அப்படி இந்த கண்ணு மாடு பாத்துடலாங்க. இது என்ன பொட்டை கண்ணுங்களா காலக்கண்ணா?
காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணோட காலக்கண்ணோட செவல சட்டையில சேர்ற அருமையான ஜெர்சி கிராஸ் பிரீடு.
ஆமாங்க ஆமாங்க ஆ
மூணு ஏரியானா வெயில் அதிகமா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பிரீடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை ரூபாய் இந்த மாடுல மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு, கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு?
இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு பத்து ரூபா கிட்டத்தட்ட கட்டு.
கிட்டத்தட்ட பத்து ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க. இது பால் அளவு எத்தனை வரும்?
இது ஒரு பதிமூணு குறை இல்லாமல் வருங்கண்ணா.
பதிமூணு குறையெல்லாம் வரும்.
பதினஞ்சு சொல்லியிருக்கிறாங்க, பதிமூணு குறை இல்லாமல்.
இது எப்படி மாடு உங்களுக்கு சாட்டிஸ்பேக்ஷனா இருக்கா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கு. இப்ப பால் கறந்தீங்க, இப்ப நீங்க கறந்ததுல எத்தனை லிட்டர் இப்போதைக்கு கொடுத்தது?
இப்போதைக்கு ஆறு லிட்டர் வந்துச்சு, மீதி பால் இருக்கு, கண்ணுக்குட்டிக்காக விட்டுட்டேன் கொஞ்சம்.
பால் இருக்கு. சீம்பால் மாடுங்களா இல்ல வெள்ளைப்பால் தான்?
இல்லை, பால் திரும்பிடுச்சு.
பால் திரும்பிருச்சு.
போன டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கினேன். வாங்கினா சொன்ன மாதிரி இருக்குங்காட்டி இந்த டைம் ஒரு டைம் மாடு வாங்குறேன்.
ரெண்டாவது மாடு வாங்கி.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆ, அது சும்மா ஊர்காட்டில் வாங்கின மாடு, சும்மா ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தான் கறக்கு அந்த மாதிரி.
ரெண்டு லிட்டர், அதாவது வீட்டுக்கு ஏற்ற சைஸ்ல வாங்கியிருப்பீங்க.
ஆமாம், வீட்டுக்கு மட்டும்தான் வச்சு.
சரி, இந்த சந்தை மூலூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க, இந்த சந்தையை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இந்த சந்தை என்னன்னா மாடுகள்லாம் அதிகமாக இருக்கு.
ஆ,
இந்த வாரம் கொஞ்சம் வரத்து கம்மி. அது போன வாரமெல்லாம் ஒரு அளவுக்கு இருந்தது.
போன வாரம் இருந்தது, இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ வர வாரம். மணிகண்டனை பத்தி என்ன சொல்றதுங்கன்னா, கேட்ட மாதிரி எடுத்து கொடுக்குறாரு, எந்த தப்பு குறை இல்லை, எதுவும் சொல்ல முடியாது, நல்லா நல்லபடியாக எடுத்து தர்றாரு.
சரி, இப்போ மெயினா எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற எல்லா வியாபாரிகிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பேரம் பேசும்போது வந்து பக்கத்துல பார்ட்டி வச்சுக்க மாட்டாங்க.
அதான்
இவர் எப்படி உங்களை பக்கத்துல வச்சுட்டு பேரம் பேசுறாரா?
அதெல்லாம் பக்கத்துலேயே அது பேசுறாருங்கண்ணா.
எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி சாதகமா பேசுறாரா இல்ல வாங்க விற்கிறவங்களுக்கு சாதகமா பேசுறாரா?
அதான் கே இந்த ரேட்டு சொல்லுவோம் அப்படிங்க, இது உங்களுக்கு ஓகேவான்னு கேட்பாரு.
ஆஹ்,
ஓகேனா ஓகேன்னு சொல்லுவாங்க, வேணான்னா வேற மாடு மாத்திக்கலாம்னா சரி வாங்கன்னு பார்த்து.
எதுவும் சொல்றது இல்ல.
அதெல்லாம்
இந்த வலுக்கட்டாயமா வந்து யாரையும் திணிக்கிறதெல்லாம் இல்ல, திணிக்கிறதெல்லாம் இல்ல.
இல்லை இல்லைங்கண்ணா, அதெல்லாம்
சரி, ஓகேண்ணா. இப்ப இந்த மாடு வந்து புடிச்சு போய் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாடு பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாடு வாங்கியிருக்கீங்க?
மொதல் மாடு பார்த்தாங்கன்னா அது செட் ஆகலை, ரெண்டாவது மாடு இதை காமிச்சாரு, பார்த்து பிடிச்சிக்கிச்சு வாங்கி.
பிடிச்சிருச்சு. சரி, ஓகே. கொண்டு போய் சிறப்பா வளர்த்துங்க.
ஓகே,
பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். அடுத்து மாடுகள் வாங்குறதுக்கு வரும்போது நம்ம அண்ணன்கிட்டயே வாங்க.
நன்றி. சரிங்க,
அப்போ உங்களுக்கு என்ன ஏதுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க அவரை பத்தி.
ஓகே.
சரி, ஓகே.